ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பேசவும் தரியாத பெண்மையின் பேதையேன் பேதை இவள் கூசமின்றி நின்றார்கள் தம் எதிர் கூசமின்றி நின்றார்கள் தம் எதிர் கோல் கழிந்தான் முழையாய் கேசவா என்னும் கேடிலி என்னும் கிஞ்சுகவாய் மொழிந்தாள் வாசவார் குழல் மங்கை மீர் இவள் மால் உருகின்னாளே. பேசவும் தரியாத பெண்மையின் பேதையேன் பேதை இவள் கூசமின்றி நின்றார்கள் தம் எதிர் கோல் கழிந்தான் முழையாய் கேசவா என்னும் கேடிலி என்னும் கிஞ்சுகவாய் மொழிந்தாள் வாசவார் குழல் மங்கை மீர் இவள் மால் உருகின்னாளே. போன பாசுரத்துன்னா மாதிரி தான் வாசவார் குழல் மங்கை மீர். வாசவார்னா வாசனை நிறைந்திருக்கின்ற கூந்தலை உடைய பெண்களே, இவள் மால் உருகின்னாளே, இவள் பெருமாள் மேல் மையம் கொண்டிருக்கின்றாளே அப்படின்னு வருத்தப்படுறான். பேசவும் பெண் எப்படி இருக்கா சொல்கிறா. பேசவும் தெரியாத பெண்மையின் பேதையேன் பேதை இவள். பொதுவான அர்த்தம் சொல்லிடுறேன். நானே பேதை, எனக்கு அறிவு அறிவு போராது, எனக்கும் வந்து எனக்கு பிறந்த குழந்தை அதுக்கும் அவளும் பேதை. அதான் பேதை ஏன் பேதை இவள். இவள் பேசவும் தெரியாத பெண்மையின், பேசவும் தெரியாதன்னா மற்றவர்கள் பேசுவதை தெரியாத தாங்க முடியாது இவளால். அந்த மாதிரி இருக்கா இந்த பெண்மையின் பெண், அந்த மாதிரியான பெண்மை குண குணத்தை உடைய இந்த பெண் அப்படின்னு அர்த்தம். இது எப்படி அர்த்தம் பண்ணிக்கலான்னா, இதோ யாரோ பேசுகிறான்னா அதை கொஞ்ச நாளைக்கு கேட்கலாம், அதுக்கப்புறம் அவள் பேசி முடித்த அப்புறம் தன்னோட தான் என் தன்னுடைய கருத்தை சொல்லலாம். அதெல்லாம் தாங்காது இந்த பொண்ணு. அவள் பேசிகிட்டே இருப்பாள், அவள் கொடுக்குற நடுவில் பேசுவாள். இப்படிப்பட்ட பெண்மைத்தன்மையுடைய அவள் என்னுடைய பெண், அவள் பேதையேன் பெண், என்னுடைய பெண், நானே பேதை, இவளும் ஒரு பேதை. இதில் கொஞ்சம் ஜாஸ்தி இவ, ஏன்னா மற்றவர்கள் பேசுவதை கொஞ்சம் கூட பொறுக்க மாட்டா, இவளே பேச ஆரம்பிச்சிருவா. அதான் அர்த்தம். பேசவும் தெரியாத, தெரியாதன்னா தாங்க முடியாது, ரொம்ப சென்சிட்டிவ். பெண்மையின் பேதையேன் பேதை இவள் கூசமின்றி நின்றார்கள் தம் எதிர். நின்றார்கள் தம் எதிர் அப்படின்னா நியாயமாக இருக்கிறவா முன்னாடி அவ முன்னாடி நின்றார்கள் அப்படின்னா இந்த ஒரு நடுநிலையில் நின்று நிற்பவர்களுடைய எதிரில் கூசமின்றி வெக்கப்பட மாட்டா. கூசமின்றி கோல் கழிந்தான் முழையாய், இதான் விசேஷம். கோல் கழிந்தான் முழை, அவள் முன்னாடி வெக்கம் இல்லாமல் கோல் கழிந்தான் முழையாய் அப்படின்னா அந்த காலத்தில் கரண்டியெல்லாம் எப்படி இருக்கும்? ஒரு கோல், ஒரு குச்சி இருக்கும், முன்னாடி வந்து ஒரு கொட்டாங்குச்சியை சொறி சொருகியிருப்பா. அந்த அந்த மோழை, அந்த அந்த மூழை, அந்த கரண்டி, அந்த கரண்டிலேருந்து கட்டை அந்த க கோல் கழுந்துட்டா என்ன இருக்கும்? அந்த அந்த கப்பு மொத்தம், அந்த கொட்டாங்கச்சி மாத்திரம் கீழே இருக்கும். அது கண்ட்ரோலும் பண்ண முடியாது, என்ன ஆச்சுன்னு அதுக்கு தெரியாது. நம்மளால் அதனோட நிலமை என்னன்னு கண்டுபிடிக்கவும் முடியாது. திருப்பி அதுகளை கோக்கவும் முடியாது. ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும், உள்ள ஜலம் இருக்கும், அது எங்கே இருக்குதுன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருப்பாளா என்னுடைய பெண். கூசமின்றி கோல் கழிந்தான் முழையாய், அதாவது குச்சி போன அந்த அகப்பை போல இருக்கிறாள். அகப்பை, அந்த குச்சி எடுத்துட்டா அந்த அகப்பையில் இருக்கிற கப்புனா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அந்த அந்த கரண்டி ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி நிற்கிறாள் என்னுடைய பெண். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல யாராவது பேசினா அதை முழுசாக கேட்கறதுக்கு கூட மனப்பக்குவம் இல்லை என்னுடைய பெண்ணுக்கு. அந்த பேசவும் தரியாத, தாங்க முடியாத பெண் இவள். நானே பேதை, எனக்கும் இவளும் பேதையாக பிறந்திருக்கிறாள். மற்றபடி நடுநிலைமையில் நின்று பேசுகிறவள் என்று முன்னால் கூட இவள் வெட்கமின்றி ஏதோ செய்வாள். அது எப்படி இருக்கும்? கோல் கழன்ற முழை, அது க அகப்பையிலிருந்து கோல் கழண்டா அது எப்படி ஆகும்? அது மாதிரி இருக்கிறாள் இவள் அப்படின்னு சொல்கிறான். புரியுறதுன்னு நினைக்கிறேன். கேசவா என்னும், இதோட இல்லை, கேடிலி என்னும், ஒரு கேடும் இல்லாதவனே கேசவனே என்னும் என்ன கிஞ்சுகவாய் மொழிந்தாள். கிஞ்சுகவாய்னா கிளி, கிஞ்சுகம்னா கிளி, கிளி போன்று இவள் திருப்பி திருப்பி இதையே சொல்லிகிட்டு இருப்பாள். கேசவா என்னும் கேடிலி என்னும். கடைசி வா லைனுக்கு அர்த்தம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. வாசவார் குழல் மங்கையீர் இவள் மால் உருகின்னாளே, அப்படிப்பட்ட இந்த பெண் பெருமாள் மீது மால் கொண்டிருக்கின்றாளே அப்படின்னு சொல்கிறான். அதான் அர்த்தம். வாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பேசவும் தரியாத பெண்மையின் பேதையேன் பேதை இவள் கூசமின்றி நின்றார்கள் தம் எதிர் கோல் கழிந்தான் முழையாய். கேசவா என்னும் கேடிலி என்னும் கிஞ்சுகவாய் பொழிந்தாள். வாசவார் குழல் மங்கை மீறு இவள் மால் உருகின்றாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய.